ஒரு தலைவர் அந்தமான் சிறையில் இருந்து புல்புல் பறவையின் மீது ஏறி, புல்புல் பறவையா ப்ரூம் ஸ்டிக்கான்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒன்றில் ஏறி அவர் சிறையில் இருந்து வெளியே பறந்து வந்தார் என்று உங்களுடைய டெக்ஸ்ட் புக் சொல்லி தருது. இதுவா சயின்டிபிக் டெம்பர்? இதையா மாணவர்களுக்கு நாங்கள் நீங்கள் சொல்லி தருவீர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நேற்று இந்த அவையிலே திராவிட இயக்கம் just one more minute sir.
விரைவாக முடியுங்கள்.
Just one minute please. திராவிட இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள். நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர், இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், ஒரு தாயின் வருத்தத்தோடு, ஒரு தங்கையின் வருத்தத்தோடு, ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே a member of parliament இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார், உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவனாக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை.
முடிக்கலாம், முடிக்கலாம். மாண்புமிகு உறுப்பினர் முடிங்க.
அதைவிட வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த பேச்சை ஆதரித்து பாராட்டி இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார். ஜாதி என்பது பெருமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி ஜாதியின் பெருமையை பற்றி பேசுவது, ஜாதி தெரியாதவர்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது.
ஒசூரா?
கவுடவா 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 கவுடவா? எத்தனை பசங்க உங்களுக்கு? எத்தனை பசங்க உங்களுக்கு?
ஒரு பையன்,
எத்தனை பசங்க உங்களுக்கு? எத்தனை பசங்க உங்களுக்கு?
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
உட்காரு.
உட்காருங்க உட்காருங்க.
பையன் என்ன பண்ண தெரிஞ்சாருமே
பாலு அண்ணா தெரியுமே? தெரியுமே, அந்த காலத்துல இருந்து தெரியுமே பாலு அண்ணா.
யாரு?
அண்ணனா என்ன நீங்க ஏன் நீங்கெல்லாம் எங்களுக்கு ஆதரவா இருக்கிற
அவர் யார் தெரியுமா?
அவர் தெரியாது.
TKS Elangovan MP.
சரி.
TK அவருடைய பையன்.
அவர் அமைப்பு செயலாளர் பாரதி
கூலி வேலை, விவசாய கூலி.
கூலி வேலை விவசாயி. பொண்ணு
பொண்ணை கர்நாடகா கொடுத்துருக்காரு.
தலைவருடைய
என் தாத்தா தான் கொடுத்தீங்க, சந்தோஷம்.
பத்திரமா வச்சுங்க. நினைவு மலர்.
சமத்துவபுரத்தில் என் தாத்தாவுக்கு சிலை வைக்கிறதுக்கு ஏதுவாக ஏற்பாடு பண்ணுங்க. அது 3 சென்ட் இடம் இருக்குது, அது வித்துட்டு சிலை வச்சிடல சமத்துவபுரத்தில்.
சிலை உங்க இடமா?
தாத்தா சிலை வைக்கணும்.
தலைவருடைய சிலை
நான் எந்த போராட்டம் உங்களை பற்றியோ உங்க மகன் பற்றியோ சொன்னா மண்ணெண்ணெய் சுட்டிட்டே போடணும். நான் தான் நாராயண அப்பான்றது.
நாராயணா. நாளைக்கு முரசொல்ல உங்களை பத்தி எழுதிருக்கு வருது, நாளைக்கு படிங்க.
எனக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது. உங்களை பார்த்த உடனே காயலெல்லாம் போயிடுச்சேன்.
நேற்று பேரணிக்கு வந்தீங்கல்ல,
நான் ட்ரெயின் மாமூலாக ட்ரெயின் ஏறி தான் வருது. நீங்கள் எந்த இடத்துல மீட்டிங் போட்டாலும் கூட ட்ரெயின் ஏறி தான் வருது.
கிளம்புங்களா?
நாராயணப்பா நம்பிக்கையும் தளபதியே
உங்க படம் வந்து பாருங்க,
எடுத்துக்கிறேன். நான் போட்டோம்.
எடுத்துட்டு போங்க அதை.
வாழ்க.
சரி சரி.